Hi friends, இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் அழுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட அலர்ட் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். இன்றைக்கி வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இன்றைக்கி first time North Indian dishes எல்லாம் ட்ரை பண்ணியிருந்தாங்க. ஸ்கூலில் வந்து என்னோடய சின்ன பையனுக்கு எக்ஸ்போ நடந்துச்சு. அதுக்காக இந்த நார்த் இண்டியன் டிஷ்ஷெல்லாம் செய்ய சொல்லி கேட்டிருந்தாங்க. 3 நாள் ஈவினிங் தான் சொல்லியிருந்தாங்க. அதனால் அன்றைக்கி மறுநாள் காலையில் என்னால் என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சுருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பீட்ரூட் வச்சு லஸ்ஸி பண்ணிட்டேங்க. பீட்ரூட்டில் கொஞ்சமாக தயிர் சேர்த்து சர்க்கரை சேர்த்து அடித்து வடிகட்டியாச்சுங்க. அதான் பீட்ரூட் லஸ்ஸி, ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ வந்து பானிபூரிக்காக பானி ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு கை கொத்தமல்லி, ஒரு கை புதினா, சீரகத்தூள், தனியாத்தூள், சர்க்கரை, வெல்லம், புளி, லெமன் ஜூஸ், பச்சை மிளகா, இஞ்சி, உப்பு எல்லாமே சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வடிகட்டோம்னா நமக்கு பானிபூரியோட பானி ரெடி ஆகிடும். பூரியும் பொரித்து வச்சாச்சு. இதுக்கு தேவையான உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு உருளைக்கிழங்கை வேக வச்சுட்டு குக்கரில் ஒரு 3 விசில் வேக வச்சுட்டு அந்த உருளைக்கிழங்கையும் உரிச்சிட்டு நல்லா தோலெல்லாம் எடுத்துகிட்டு அதில் வெங்காயம், கொத்தமல்லி, உப்பு, மிளகாத்தூள் சேர்த்து நல்லா கலந்து வச்சுட்டோங்க. பானிபூரியும் அதோட மசாலாவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, காஷ்மீரி மிளகாய் எல்லாத்தையுமே நல்லா வதக்கிட்டு அது கூடவே கொஞ்சம் முந்திரி பருப்பு சேர்த்து அரைச்சாச்சு. இப்போ பட்டர் மசாலா தாளிக்கிறதுக்கு பட்டர் போட்டுட்டு அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய்லாம் தாளிச்சிட்டு நம்ம அரைச்சி வச்ச விழுதை நல்லா ஊற்றிட்டு நல்லா கொதித்த உடனே அதுக்குள்ளே நம்ம பன்னீரை வறுத்து வச்சுக்கிட்டோங்க. நல்லா கொஞ்சம் மிளகாத்தூள், உப்பு போட்டு நல்லா பன்னீரை வந்து க்யூப் க்யூபாக கட் பண்ணி வறுத்து வச்சுட்டு இந்த பன்னீர் மசாலாவில் கொஞ்சமாக உப்பு, சக்கரைலாம் சேர்த்தாச்சு. இந்த வறுத்த பன்னீரை இந்த மசாலா கொதிக்கும் போது அதில் சேர்த்து அது கூடவே கொஞ்சம் ஃப்ரெஷ் க்ரீம், கஸ்தூரி மேத்தி போட்டு இறக்கியாச்சு. பன்னீர் மசாலாவுக்கு வதக்கும் போதே நான் கார்னை வந்து வேக வச்சு அதில் கொஞ்சம் பட்டரும் பெப்பரும் கலந்து வச்சுட்டேங்க. ஒரு கார்ன் வந்து ஒரு சாலட் மாதிரி அதை ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ தால் செஞ்சுக்கலாம். தாலுக்கு ஒரு கப் பாசிப்பருப்பு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு அதை நல்லா வேக வச்சு மசிச்சு அது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து நெய்யில் வந்து கொஞ்சம் கடுகு, சீரகம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை தாளித்து கொட்டி தால் ரெடி ஆயிடுச்சுங்க. சப்பாத்திக்கு இது தால் சூப்பராக இருக்கும். இந்த தால் சிம்பிள் டிஷ் தான், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். சைட் பை சைடு ஒன்று ஒன்றா ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ வெண்டைக்காய் பொரியலுக்காக கடுகு, உளுத்தம் பருப்பு தாளிச்சிட்டு வெங்காயம் போட்டுட்டு இதில் வெட்டி வச்ச வெண்டைக்காயை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு பொடி தயார் பண்ணிக்கலாம். இந்த மசாலாவுக்கு, இந்த வெண்டைக்காய் பொரியலுக்கு கடலைப்பருப்பு, சீரகம், காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கொப்பரை தேங்காய் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துகிட்டு அது கூடவே கொஞ்சமாக வேர்க்கடலை சேர்த்து நல்லா பொடிச்சு கொரகொரப்பாக பொடிச்சிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. இதை வேக வச்ச வெண்டைக்காயில் போட்டு எடுத்துடலாம். இப்போ தயிர் ரைத்தாக்கு வெள்ளரிக்காய், வெங்காயம், கேரட்டு எல்லாம் சேர்த்து தயிரோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அதை ரைத்தா ரெடி பண்ணி வச்சுட்டேன்.
இப்போ வெஜிடபிள் சாலடுக்கு இந்த மாதிரி நான் பீலர் எடுத்திருக்கேன். இந்த பீலரில் இந்த மாதிரி நீள நீளமாக வரும். நம்ம ஜஸ்ட் பீல் பண்ணால் போதும், எல்லா வெஜிடபிளும் நீள நீளமாக வரும். இதுக்கு நான் முள்ளங்கி, வெள்ளரிக்காய், கேரட்டு, கொஞ்சமாக தக்காளி, வெங்காயம் எல்லாமே சேர்த்து உப்பு, மிளகுத்தூள், இது கூடவே கொஞ்சம் ஸ்ப்ரவுட்ஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஸ்ப்ரவுட் சாலட் மாதிரி ரெடி பண்ணிட்டேன் நான். இந்த சாலட் ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணலாம். இது ஸ்கூல்லுமே ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. அதில் கொஞ்சம் லெமன் ஜூஸ் புழிஞ்சிட்டோம்னா இன்னுமே டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். சாலட் ரெடி ஆகிடுச்சு. இப்போ பேல்பூரிக்கான வெஜிடபிள்ஸ் இது. பேல்பூரிக்கு நான் நல்லா வறுத்த பொரியில் கொஞ்சம் மிக்சர் மிக்ஸ் பண்ணி தனியாக வச்சுட்டேன். முதல்ல நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம் நமத்து போயிடும். அதனால் வெஜிடபிள்ஸ் எல்லாம் தனியாக கொடுத்துட்டேன். அவங்க அங்கே மிக்ஸ் பண்ணிப்பாங்க. இப்போ சப்பாத்தியும் போட்டு எடுத்தாச்சு. சப்பாத்தி ரொம்பவே சாஃப்டாக வந்துருந்துச்சு. இங்கே பாருங்கள், சப்பாத்தி நல்லா சாஃப்டாக நல்லா இருந்துச்சு. சப்பாத்தி எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. எல்லா டிஷ்ஷுமே ரொம்ப அட்டகாசமாக வந்துருந்துங்க. நீங்கள் யாராவது இந்த மாதிரி நார்த் இந்தியன் டிஷ் ட்ரை பண்ணியிருக்கீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ பரோட்டாக்கு இந்த மாதிரி சப்பாத்தி மாதிரி திரட்டுற மாதிரியே திரட்டிட்டு அதில் கத்தி வச்சு கட் பண்ணிவிட்டு அதை நல்லா இழுத்து சுருட்டிட்டு மறுபடியும் ஜென்டிலாக திரட்டி போட்டோம்னா பரோட்டா சூப்பராக ரெடி ஆகிடுங்க. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நார்மலாக நம்ம சப்பாத்திக்கு பிசைஞ்ச மாவுலேயே தான் பண்ணது. அதிகமாக எண்ணெய்லாம் சேர்க்கல. வெறும் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து பிசைஞ்ச மாவு தான் இது. பரோட்டாவுமே ரொம்ப அட்டகாசமாக ரொம்ப சாஃப்டாக இருந்தது. மத்தியானம் அவங்க எக்ஸ்போ முடிஞ்சு சாப்பிடும் போதே ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு எல்லாருமே கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. பரோட்டா திரட்டிட்டு இந்த மாதிரி தட்டி விட்டோம்னா நல்லா பிரிஞ்சு சூப்பராக வந்துடுங்க. லேயர் லேயராக சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். ரொம்பவே அட்டகாசமாக இருந்ததுங்க பரோட்டா. ஒவ்வொரு டிஷ்ஷை செஞ்சு முடிக்கும் போது அந்தந்த பாக்ஸில் அப்படியே வச்சு நான் பேக் பண்ணி கொடுத்துருங்க. மேக்ஸிமம் டிஸ்போசல் பாக்ஸில் கொடுத்து அனுப்ப சொன்னாங்க. அதனால் அப்பப்போவே அதை எடுத்து வச்சு பேக் பண்ணி கொடுத்துட்டேன். கார்னிஷிங்காக கொஞ்சம் வெஜிடபிள்ஸும் கொடுத்துருந்தேன். ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எல்லாமே கொடுத்துருந்தேன். முள்ளங்கி, கேரட்டு எல்லாமே தனித்தனியாக, பச்சை மிளகாய் எல்லாமே வச்சு கொடுத்துருந்தேன். நார்த் இந்தியன்ஸ் நிறைய வெஜிடபிள்ஸ் வச்சு சாப்பிடுவாங்க. அன்றைக்கி குழந்தைங்களுக்கு லஞ்சுமே நான் சப்பாத்தி பன்னீர் பட்டர் மசாலா தான் கொடுத்துருந்தேன். எல்லா வேலையும் உடனுக்குடன் நான் பார்க்கணும். ஏன்னா 8 மணிக்குள்ளே ஸ்கூல் வேன் வந்துடும். அதுக்குள்ளே நான் எல்லாமே செஞ்சு கொடுக்கணும். இப்போ வாங்க என்னென்ன செஞ்சேன்னு பார்க்கலாம். ஸ்வீட்ஸ் எல்லாம் கடையில் வாங்கியாச்சு. பரோட்டா, சப்பாத்தி எடுத்து வச்சாச்சுங்க. இதுக்கு சைட் டிஷ்ஷாக பன்னீர் பட்டர் மசாலா, தால் வச்சுட்டேன். அப்புறம் வெண்டைக்காய் பொரியல் வச்சுருந்தேன். வெஜிடபிள்ஸ் ஸ்ப்ரவுட் சாலடு, வெஜிடபிள்ஸ் கார்னிஷிங்காக இது வந்து ரைத்தா. இது ஸ்வீட் கார்னில் கொஞ்சம் பட்டரும் பெப்பர் போட்டு வச்சுருந்தேங்க. பானிபூரிக்கு பானி மசாலா, பானிபூரி எல்லாமே வச்சுட்டேன். இது கூட பேல்பூரிக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாமே வச்சு கொடுத்துட்டேங்க. ஒரு கடைசியாக ஒரு ட்ரிங்க்குக்காக பீட்ரூட் லஸ்ஸி பண்ணி கொடுத்துருந்தேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எல்லாத்தையுமே பேக் பண்ணி அதுக்கான டிஸ்பிளேக்கான பாத்திரங்களும் தனித்தனியாக கொடுத்து, பிளேட்ஸ் தனியாக கொடுத்து எல்லாமே கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். அதோட நேம் லிஸ்ட் எல்லாமே கொடுத்து விட்டுட்டேன் நான். அதை வந்து ஸ்கூலில் வந்து அழகாக எக்ஸ்போவில் வச்சு குழந்தைக்குமே அழகாக ப்ரெசன்டேஷன் சொல்லி கொடுத்து அழகாக ப்ரெசென்ட் பண்ண வச்சுட்டாங்க. எல்லா டீச்சர்ஸுமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க எல்லா டிஷ்ஷுமே சாப்பிட்டுட்டு. எனக்குமே இது பெரிய ஒரு சவாலாக இருந்துச்சு. காலையில் அந்த டயத்துக்குள்ளே நான் எல்லாமே செஞ்சு முடிக்கணும், கரெக்டாக பேக் பண்ணணும், குழந்தைங்களையும் ஸ்கூலுக்கு கிளப்பணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் படபடப்பாக பண்ணிகிட்டு இருந்தேன். இது எப்படி முடிக்க போகிறேன்னு நினச்சி பண்ணேன். ஆனால் ரொம்ப சூப்பராகவே முடிஞ்சிடுச்சு. அவுட்புட்டுமே ரொம்ப அழகாக இருந்துச்சு.
இது வரைக்கும் நான் போட்டிருக்க வீடியோலேயே இது ரொம்ப பெரிய வீடியோன்னு நினைக்கிறேன். இவ்வளோ நேரம் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப thanks. பொதுவாகவே குழந்தைங்களுக்கு நம்ம ஹார்ட் ஒர்க் பற்றி நம்ம சொல்லிக் கொடுக்கும்போது ஹார்ட் ஒர்க் பண்ணால் தான் அதுக்கான பலன் கிடைக்குன்ற போது நம்ம அதுக்கான முயற்சியை நம்ம எடுக்கணும். அதுக்கான ஒரு முயற்சியாக தான் நான் இதை பார்க்குறேன். நிறைய வந்து இந்த மாதிரி எக்ஸ்போஸ் அந்த மாதிரி நடக்கும்போது நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணால் தான் அதுக்கான கிரெடிட் கிடைக்குன்றதை நம்ம உணர்த்தணும் குழந்தைங்களுக்கு. நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்காக என்ன செஞ்சீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய நிறைய சப்போர்ட் கொடுங்க. இது வரைக்கும் நிறைய சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. Thanks for வாட்சிங். Thank you so much.